சொருக்கிட்ட போற உன்னை வரேன் இரு.
அம்மா அம்மா,
ஏய் ஏய் ஏய்
உன்னை பாரு என்ன
அம்மா,
ஏய் ஏய், இரு
பண்றேன்னு.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
இரு இருங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
ஏய் ஒழுங்கா இங்க வந்துடுறா.
இரு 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 இருங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? எதுக்கு சண்டை போட்டிருக்க?
ம்,
என்னக்கா வரைகிற?
ஒழுங்கா டிஸ்டர்ப் பண்ணாத போயிரு.
அக்கா இந்த கலர் அடி, இந்த கலர் அடி.
ஏ நல்லாவே இருக்காது, ஒழுங்கா போயிரு.
அப்படியா?
அம்மா ஹார்ட்டுக்கு ரெட் அடிச்சுட்டு இருந்தேம்மா, பர்பிள் அடிக்கணும்னு சொல்றாம்மா.
டேய் ஏன்டா?
பிடிஎஸ் வேணுமா?
அம்மா அடிக்கலன்னு கிறுக்கி விட்டாம்மா.
யாழியா, நாளைக்கு நான் உனக்கு தயவு செஞ்சு சொல்லி தரேன், வேற நோட் வாங்கி தரேன், நீ அதில் கலர் அடி. இதுக்கு போய் என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பியா? நீ அதை அவன்கிட்ட கொடுத்துரு, அவன் எதாவது கிரிக்கெட் இருப்பான், விடு. என் தங்கம் இல்லை, சரி என் செல்லம், நான் வேற வாங்கி தரேன், அவன் கூட சண்டை போடாத தம்பிமா.
என்னம்மா எப்ப பார்த்தாலும் என்னைய சொல்லிட்டு இருக்கீங்க? போங்க நான் போறேன்.
ஆழியா, ஆனா நீ ரொம்ப பண்ணிட்டு இருக்க. எதுக்குடா சும்மா சும்மா அவன்கிட்ட போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? இனிமேல் நீ அவன்கிட்ட ஏதாவது சண்டை போட உனக்கு இருக்கு. எப்படி பாவமா நிக்கிறான் பாரு, போடா.
சரிம்மா. கும்பலாக சுத்துவா டயோ எம்மனு கத்துவோம், கத்துறேன்னு கேட்டோம் வாயிலேயே குத்துவோம். அக்கா சாரிக்கா.
இப்ப எதுக்கு சாரிலாம் கேட்டு சீன் போடுற?
இல்லைக்கா, ஒரு ஹெல்ப்பு.
என்ன?
ஃப்ரைடே ஸ்கூலில் எக்ஸ்கர்ஷன் கூட்டு போகிறாங்க.
சரி கூட்டிட்டு போட்டும்.
அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்கணும், நீயும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுக்கா நாளைக்கு.
தம்பி இதெல்லாம் நான் யோசிக்கிறேன், ஆனா இதெல்லாம் உன் கனவுல கூட நடக்காது.
அக்காக்கா ப்ளீஸ்க்கா, அக்காக்கா ப்ளீஸ்க்கா, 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 அக்கா அக்கா. மருதமலை மாமணியே முருகையா, தேவனி குலம் காக்கும் வேலையா ஐயா.
அடடா, குழந்தை பத்தியா? கேலண்டர்ல வர முருகன் போட்டோ மாதிரி எவ்வளோ அழகா இருக்கு. பாத்தியாடி என் தங்கத்தை?
அம்மா முத டைம் என்னன்னு பாருங்கம்மா.
முருகா. என்னடா மணி 5 தான் ஆகுது, எதுக்கு எழுப்புன?
சடுகுடு சந்தனம் சடுகுடு சந்தனம் கில்வங் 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 கில்வங்.
ஐயோ.
என்ன கீழே வர சொல்றான்? சரி வா போ பாப்போம்.